அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டே வர்றேன், எடப்பாடி பழனிசாமி பிஜேபிமான கூட்டணி இது ஒரு பொருந்தா கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, எந்த நேரம் வேணாலும் புட்டுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டே வந்தேன். ஆனா அந்த கூட்டணி வந்து முறிவுக்கு ஒரு முதல் ஆரம்ப புள்ளிய எடப்பாடி பழனிசாமியே போட்டுட்டார். எடப்பாடி பழனிசாமி இங்க இருந்து டெல்லி போனார். எதுக்காக போனாரு? நான் அதிமுகவுடைய அலுவலகத்தை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனாரு. அங்க பார்த்தா அமித்ஷாவை போய் சந்திச்சு பேசியிருக்காங்க. ஒரு மணி நேரம் சந்திப்பு வந்து நடந்திருக்கு. அந்த சந்திப்புல வந்து அதிமுக பிஜேபியினுடைய கூட்டணி வந்து உறுதிப்படுத்திட்டு தான் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. தமிழ்நாட்டுக்கு இங்க வந்துடுறாரு. வந்த உடனே ஒரு செய்தியாளர் சந்திப்பை சொல்றாரு, அதிமுக ஒருங்கிணையுமா அப்படின்னு சொல்லி செய்தியாளர் கேட்கறதுக்கு ஓபிஎஸ் வந்து நாங்க கட்சிக்குள்ளேயே சேர்க்க மாட்டோம், பிரிந்தது பிரிந்தது தான், சசிகலாவெல்லாம் சேர்க்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு. மறுபடியும் அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. இங்க வந்த உடனேயே அந்த பாஜகனுடைய தலைவர் தேர்தல் வந்து நடந்தது. அதுல வந்து அண்ணாமலை போக இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரன் வந்தார். அப்ப நேரா வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுடைய வீட்டுல போய் ஒரு ஆலோசனை நடத்துறாரு. அமித்ஷாவும் ஆடிட்டர் குருமூர்த்தியும் ஒரு ஆலோசனை நடத்துறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நடக்குது. அதுல வந்து தமிழ்நாட்டுல வந்து பிஜேபியுடைய தலைவராக யாரை போடலாம், யாரு போட்டா வந்து கூட்டணிக்கு இணக்கமா இருப்பாங்க, இப்படிலாம் ஆலோசனை நடத்திட்டு அதுக்கடுத்து அதிமுகவோட கூட்டணி வைக்கிறத பத்தியும் ஒரு ஆலோசனை எல்லாம் நடத்தி முடிச்சுட்டாங்க. ஈவினிங் பாத்தீங்கன்னா ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடக்குது. அந்த செய்தியாளர் சந்திப்புல வந்து அதிமுக சார்பில் யார் யார் போறா? Edappadi Palaniswami, KP Munusamy, RB Udhayakumar, Thangamani, 4 பேரும் போறாங்க. ஆனா 4 பேர்ல RB Udhayakumar மட்டும் கீழே விட்டுட்டு தங்கமணி, முனுசாமி, எடப்பாடி பழனிசாமி மட்டும் மேடையில ஏறிட்டாங்க. பிஜேபி சார்பில் யார் இருந்தா? அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், மொழிபெயர்ப்பாளராக வந்து அவர் ஸ்ரீராம் வந்து இருந்தார். அந்த இடத்துல செய்தியாளர்கள் சந்திக்கிற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் வந்து அமித்ஷா வந்து பதில் சொல்லிட்டே இருந்தாங்க. அமித்ஷா அவர்களே வந்து சொல்றாங்க, தமிழகத்துல அதிமுக தலைமையில என்டிஏனுடைய கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து செய்தியாளர்கள் வந்து கேட்கிறாங்க, அதுல வந்து 1-2 அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது வந்து முடிந்த பின்னாடி, தேர்தல் முடிந்த பின்னாடி தான் அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும், இப்போதைக்கு இல்லை, இப்போ வந்து கூட்டணியில வந்து இருக்கிறோம், கூட்டாட்சி தான் வந்து 2026 அமைக்க போறோம் எங்களுடைய கூட்டாட்சி அப்படின்னு பேசுறாரு. அப்போம்லாம் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? சும்மா சேர்ல அப்படி சாஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு சோகத்துல எதுவும் பள்ளி ஓடுதா, இது கரப்பாம்பூச்சி ஓடுதானே சொல்லி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார். ஏன் அப்போ வந்து ஒரு இடைமறித்து அந்த இடத்துல வந்து செய்தியாளர் சந்திப்புல சொல்லிடலாம், இது எங்க தலைமையில தாங்க, எங்களுடைய ஆட்சி தான் நடக்கும், இங்க கூட்டாட்சிக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி இருந்திருக்கலாம். அப்போலாம் அமைதியா இருந்துட்டாரு. அப்ப ஏதாவது பேசினா நம்ம மேல வழக்கு இருக்கு, அதை தூக்கி கொண்டு உள்ள வச்சு அனுப்பி விட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பய. அப்பமெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அமைதியா இருந்துட்டாரு. அதுக்கு அடுத்து 4 நாட்கள் ஆச்சு. 4 நாள் ஆச்சு. ஆன உடனேயே பத்திரிகையில வந்த செய்திகளை பார்த்து எடப்பாடி பழனிசாமி மிரண்டு போயிட்டாரு. என்னது எல்லாமே வந்து அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்றாரு அப்படின்னா எப்படிங்க கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி மனுஷன் அப்படி பயந்து போய் இன்னைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பு தலைமைச் செயலகத்துல நடத்தியிருக்காரு. அதுல அவர் சொல்றாரு, அமித்ஷாஜி அப்படிலாம் சொல்லலாங்க, எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் வந்து சொன்னாரு, அது என்னுடைய பேரை சொல்லி என்னுடைய தலைமையில அப்படின்னு தான் சொன்னாரு அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி மழுப்புறாரு. ஆனா அமித்ஷா வந்து தெளிவா சொன்னாரு, அதிமுக தலைமையில என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும்னு சொல்லி தெளிவா சொல்றாருங்க அப்படின்னா அவர் அப்படிலாம் சொல்லாதுங்க, திருப்பி திருப்பி எதையாவது கேட்டு எங்க வாயை புடுங்கி ஏதாவது உங்க நீசை வந்து பெருசா கொண்டு போகணுங்கிறதுக்காக நினைக்காதீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க, எதையுமே திருப்பி திருப்பி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டார். அவர் பாஷையில சொல்லுவார்ல, எல்லாரும் திருப்பி திருப்பி அப்படிம்பாங்க, இவர் மட்டும் திருப்பி திருப்பிம்பாரு. எங்க வாயிலிருந்து ஏதாவது வார்த்தையை புடுங்கணும், அதுதான் உங்களுக்கு குறியா இருக்கு அப்படின்னு சொல்லி செய்தியாளர்களை பார்த்து கேட்கிறார். இப்படி கொந்தளிக்கிற எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் தெரியாமலா இருந்திருப்பாரு? அதே இடத்துல பிரஸ் மீட்ல வந்து அவர் சொல்லிருக்கலாமே, எங்களுடைய கூட்டணி வந்து ஆட்சி அமைக்கும், ஆனா அங்க கூட்டாட்சிங்கிறதுக்கு வேலையே கிடையாது அப்படின்னு வந்து அதே பிரஸ் மீட்ல சொல்லிடலாம். ஆனா அவருக்கு பயம், சொல்றதுக்கு வழி இல்லை. இன்னைக்கு வந்து செய்தியாளர் சந்திப்புல இதை சொல்றாரு. ஏன் இதே வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கலாமே, பிஜேபி என்டிஏ கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் நடப்பதற்கான வாய்ப்பு கிடையாது, தமிழகத்தை பொறுத்த அளவுல சுயாட்சி தான், அதிமுக ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து தெளிவா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கலாமே. வெளியிட மாட்டார். ஏன்னா யார்கிட்டையும் ஆலோசனை கேட்டு எந்த முடிவுமே எடப்பாடி பழனிசாமி எடுக்கல. அதிமுகவுலேயே மிகப்பெரிய அளவுல ஒரு சலசலப்பு ஓடிட்டு இருக்கு. இங்க வந்து RB Udhayakumar, Thangamani, Velumani, KP Munusamy, Edappadi Palaniswami, இந்த 5 பேரும் தான் அதிமுகவா? இப்ப இது திண்டுக்கல் சீனிவாசனை காணோம், நத்தம் விஸ்வநாதனை காணோம், செல்லூர் ராஜுவை காணோம், இது இவர் ராஜன் செல்லப்பாவை காணோம், இவங்கெல்லாம் கிடையவே கிடையாதா? கழகத்துல வந்து ஒரு தலைமை கழக நிர்வாகிகள்கிட்ட கேட்டு எடப்பாடி பழனிசாமி எந்த முடிவும் எடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிதான் எல்லா நிர்வாகிகளும் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் என்ன முடிவு எடுக்கிறாரு? இந்த முடிவு பூராமே மிகப்பெரிய அளவுல தோல்வியை தான் சந்திக்குது. யார்கிட்ட என்ன ஒரு ஆலோசனை கேட்டாரு? இப்ப செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் இவங்களெல்லாம் ஒரு கூட்டம் மாதிரி போட்டு அவங்கள்ட்ட ஒரு ஆலோசனை கேட்டு ஒரு தீர்மானமாக கொண்டு போனாங்களா? அதுவும் கிடையாது. தன்னிச்சையா எடப்பாடி பழனிசாமி செயல்படுவது இந்த கட்சிக்கு அசிங்கமா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு. ஏன்னா அவருடைய செய்தியாளர் சந்திப்பு அப்படி நடந்தது. அமித்ஷா தெளிவா அவங்களுக்குள்ள கூட்டணி ஆட்சி தான் சொல்லும் போதே அந்த இடத்துல ஒரு மைக்கை பிடிச்சிக்கிட்டு இங்க கூட்டணி ஆட்சிலாம் நடக்காதுங்க, தமிழகத்தை பொறுத்தவரை வந்து அதிமுக ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு வந்து தெளிவா சொல்லியிருக்கலாம். சொல்ல முடியாது. ஏன்னா அவர் நிர்பந்தத்தின் அடிப்படையில அவர் வந்து சில வழக்குகள் இருந்து தப்பிக்கிறதுக்கு, சம்மந்தி அந்த வழக்குகள் இருந்து தப்பிக்கிறதுக்காக மிகப்பெரிய அளவுல அதிமுகங்கிற பேரியக்கத்தை பிஜேபி கிட்ட போய் அடகு வச்சு சரண்டர் ஆயிட்டார். இனி எடப்பாடி பழனிசாமி பாருங்களேன், இனி இதை தொடுத்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விமர்சனங்களை வைப்பாங்க. மிஞ்சி போனா ஒரு 10-15 நாளைக்குள்ள திரும்பி இந்த கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய அளவுல ஓட்ட உடசல்லாம் ஏற்பட்டு இந்த கூட்டணி முறியக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சதே எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தமா இருக்குன்னு சொல்லி திருப்பூர்ல வந்து ஒரு நிர்வாகி வந்து பேசியிருந்தாங்க. இப்படியெல்லாம் நீங்க பேசக்கூடாது, அதனாலதான் திருப்பூர்ல வந்து நீங்க கவுன்சிலர் வர முடியல, அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணியில இருந்திருந்தா இன்னைக்கு திருப்பூர் வந்து மாநகராட்சி வந்து பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பிஜேபியினுடைய மாவட்ட செயலாளர் பயங்கரமா எச்சரிக்கையை விடுத்தாரு. அப்ப இது பொருந்தா கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, எடப்பாடி பழனிசாமியுடைய சொந்தக்காரங்களை காப்பாத்துறதுக்காக உருவான இந்த கூட்டணி எப்படி வந்து நிலைக்கும்? அமித்ஷா வந்து கூட்டாட்சி தான் சொல்லிட்டு போயிட்டார். எடப்பாடி பழனிசாமி கூட்டாட்சியே கிடையாதுங்க, இங்க அதிமுக ஆட்சி தான், என்னுடைய தலைமையில தான் அப்படின்னு சொல்லி இங்க செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. இது ரெண்டுக்குமான முரண்பாடுகளை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு கூட்டணி கூட உருப்படியா கொண்டு போக முடியல அப்படின்னா என்ன தலைமை? இனி தினந்தோறும் விமர்சனங்கள் அதிகமா வந்துகிட்டே தான் இருக்கும். கூடிய விரைவில் இந்த கூட்டணி புட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.